Hello friends, welcome to Amma Chef. நாம் இன்றைக்கி அம்மா செஃப்பில் பார்க்க போகிறது பிடி கொழுக்கட்டை. விநாயகர் சதுர்த்தி வரப்போகுது. அதனால் இந்த பிடி கொழுக்கட்டையை ரொம்ப எளிமையாக, ரொம்ப டேஸ்டியாக, ரொம்ப சாஃப்டாக எப்படி பண்ணுறதுன்றதான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த விநாயகர் சதுர்த்திக்கு பிடி கொழுக்கட்டையை இப்படி தான் நீங்கள் செய்யணும்னு நினைப்பீங்க. அவ்வளோ டேஸ்ட்டாகவும் அவ்வளோ சாஃப்டாகவும் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை எப்படி பண்ணுறதுன்றதான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி அம்மா செஃப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம வெல்லத்தை கரைச்சி எடுத்துக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் ஒரு கப்பு போல் பாகு வெல்லம் எடுத்துக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதே கப்பில் ஒரு கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு வெல்லம் நல்லா கரைஞ்சி வரணும். வெல்லம் வந்து ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்கணும். கரைஞ்சதும் அந்த பச்சை வாசனை போகணும். அப்போ தான் நமக்கு வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது நல்லா கரைஞ்சி கொதிச்சு வந்ததும் இதை வடிகட்டிட்டு தான் நம்ம செய்யணும். கொஞ்சம் தூசி இருக்கும், அதனால தான் இந்த அளவுக்கு கொதிக்க விடணும். நான் 2 நிமிஷம் கொதிக்க விட்டேன் வெல்லம் கரைஞ்ச பிறகு. இப்போ இது நல்லா கொதிச்சிருச்சு. இதை அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு எடுத்து நம்ம ஓரமாக வச்சுட்டு இப்போ நம்ம மாவு ரெடி பண்ணிடலாம். இந்த மாதிரி அகலமான பேனில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாங்க. நெய் நல்லா சூடானதும் இதில் நம்ம எடுத்த கப்பில் அரை கப்பு தேங்காய் இந்த மாதிரி நல்லா துருவிட்டு சேர்த்துக்கோங்க. மேலே லைட்டாக அந்த ப்ரௌன் கலர் தோல் இருக்கும் இல்லையா, அதை நல்லா எடுத்துட்டு அதுக்கப்புறம் துருவிட்டு இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா வந்து அந்த நெய்யிலேயே மிக்ஸ் பண்ணுங்கள். நல்லா வாசனையாக இருக்கும். தேங்காய் வந்து கொஞ்சம் ஈரப்பதம் போனால் தான் நமக்கு நல்லாயிருக்கும். அப்போ தான் 2 நாள் கூட நம்ம கொழுக்கட்டையை வச்சு சாப்பிட்லாம். இந்த மாதிரி நல்லா வந்து ஒரு 2 நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு தேங்காய் வறுத்துக்கோங்க. வறுக்கும் போதே நல்ல மணமாக இருக்கும். அதே மாதிரி நல்லா வந்து அந்த பச்சை வாசனை போயிடும். இந்த மாதிரி நல்லா வறுத்த பிறகு இதில் நம்ம 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எள்ளு சேர்த்துக்கலாம். வெள்ளை எள்ளு இல்லைன்னா கருப்பு எள்ளு எது வேணாலும் சேர்த்துக்கலாங்க. எள்ளு சேர்த்துட்டு இது கூடவே ஒரு 5-6 பாதாமும் ஒரு 6-7 முந்திரியும் சேர்த்து நல்லா பொடிச்சிட்டு இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இந்த கொழுக்கட்டை வந்து அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். எப்பவுமே நம்ம தேங்காவே சேர்க்கறதுக்கு பதிலாக தேங்காய் கூட இந்த மாதிரி எள்ளு, பாதாம், பிஸ்தா, முந்திரிலாம் சேர்த்து செய்யும்போது நம்ம வீட்டில் இருக்க குழந்தைங்களும் சரி பெரியவங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். இதையுமே லைட்டாக நம்ம மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்த வெள்ளை கரைச்சலை சேர்த்துக்கலாம். இப்போ நீங்கள் இதை வடிகட்டிக்கோங்க. இந்த மாதிரி வடிகட்டிட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. இதில் பாருங்கள் எவ்வளோ தூசி இருக்குது பாருங்கள் வடிகட்டுறதுல. அதனால தான் இதை வந்து வடிகட்டிட்டு நம்ம சேர்த்துக்கணும்னு சொன்னது. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு நல்லா ஒரு நிமிஷத்துக்கு நல்லா இதை தலை தலைன்னு கொதிக்க விடுங்க. அதுக்கப்புறம் நம்ம மாவு சேர்த்துக்கலாம். இதை மிக்ஸ் பண்ணியாச்சு. அப்படியே ஹை ஃப்ளேமில் ஒரு நிமிஷத்துக்கு இந்த மாதிரி கொதிக்க விட்டுருங்க. இந்த மாதிரி நல்லா கொதிச்சதுனா தான் மாவு நம்ம மிக்ஸ் பண்ணும்போது நல்லா வெந்து வரும், அதனால தான். இப்போ இது கூட வாசனைக்காக ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். ஏலக்காய் இருந்துச்சுன்னா ஒரு 3-4 ஏலக்காவை தட்டிட்டு சேர்த்துக்கோங்க. நான் வந்து தூளாகவே சேர்த்துட்டேன். இப்போ வந்து நம்ம மாவு சேர்த்துக்கலாம். பச்சரிசி மாவு, நான் கடையில் வாங்கின மாவு தான் இது, கொழுக்கட்டை மாவு தான் வாங்கினேன். அதில் வந்து 1.25 கப்பு சேர்க்கணும். ஃபஸ்ட்டு நான் 1 கப்பு சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு 1/4 கப்பு சேர்த்துக்கலாம், கரெக்டாக இருக்கும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. இது கட்டிகள் இல்லாமல் இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் ஆனதும் இப்போ இதில் நம்ம ஒரு 1/4 கப்பு சேர்த்தோம்னா கரெக்டாக இருக்கும். 1 கப்பு தண்ணி, 1 கப்பு வெல்லம், 1.25 கப்பு நம்ம மாவு சேர்க்கிறோம், கரெக்டாக இருக்கும். இப்போ ஒரு 1/4 கப்பு மாவை சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கை விடாமல் இந்த மாதிரி கலந்து கொடுத்துட்டே இருக்கும்போது மாவு நல்லா வெந்து திரண்டு வரும் உங்களுக்கு. மாவு நல்லா வெந்து நல்லா திரண்டு வரும் உங்களுக்கு. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டே இருந்திங்கன்னா நல்லா கெட்டியாகும் மாவு உங்களுக்கு. பாருங்கள், இந்த மாதிரி வரும். இந்த மாதிரி வர வரைக்கும் நம்ம கலந்து கொடுத்துக்கிட்டே தான் இருக்கணும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 15 நிமிஷம் எடுத்துக்கும் இது மாதிரி வந்து நமக்கு ரெடியாகி வரத்துக்கு. அது வரைக்குமே நம்ம இது வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கலந்து கொடுத்துக்கிட்டே இருந்தோம்னா இந்த பக்குவத்துக்கு வர வரைக்கும் நம்ம மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே தான் இருக்கணும். அப்போ தான் மாவு நல்லா வெந்து வரும். இப்போ நமக்கு மாவு வந்து ரெடி ஆயிடுச்சு. மாவு வந்து கொஞ்ச நேரம் நல்லா ஆற விடணும். ஆறின பிறகு தான் நம்ம வந்து இது ஒரு பவுலில் எடுத்து சேர்க்க முடியும். இப்போ இது ஓரளவுக்கு ஆறிடுச்சு, கொஞ்சம் வெது வெதுப்பாக இருக்கும். இப்போ நம்ம இதை வந்து பவுலில் சேர்த்துடலாம். பவுலில் சேர்த்துட்டு இதில் இன்னுமே வந்து நமக்கு சூடு இருக்கும், அதனால் நம்மளால் வந்து பிடிக்க முடியாது கையில் எடுத்து மாவை. இப்போ வந்து இதில் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு இதை லைட்டாக நல்லா பிசைஞ்சு கொடுத்துருங்க. இந்த நெய்யோடு இந்த மாவு வந்து சேரும்போது டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். நெய் சேர்த்துட்டு இந்த பிடி கொழுக்கட்டையை நீங்கள் செய்யும்போது நம்ம சாப்பிடும்போது அந்த நெய்யோட மணத்தோட அந்த டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க. இது எண்ணெய் லைட்டாக மேலே இருக்கிறதுனால இது வந்து நமக்கு காஞ்சி போகாது, அப்படியே இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா 10 நிமிஷத்துலேயே நல்லா ஆறிடுச்சு. இப்போ நம்ம கொழுக்கட்டை பிடிக்க ஆரம்பிக்கலாம். கரெக்டாக இருக்கும். கையில் லைட்டாக நீங்கள் நெய்யை தடவிடுங்க. ரொம்ப லைட்டாக நெய் தடவிட்டு பிடிக்கும்போது உங்களுக்கு ஒட்டாது கையில் மாவு, அழகாக எடுக்க வரும். உங்களுக்கு எந்த மாதிரி சைஸில் வேணுமோ அந்த அளவுக்கு மாவு எடுத்துக்கோங்க. நான் வந்து கையில் பிடிக்கிற அளவுக்கு மாவு எடுத்திருக்கேன். இந்த மாதிரி சிலிண்டர் ஷேப்பில் நம்ம பிடிச்சிட்டு அதுக்கப்புறமா கையில் வச்சு இந்த மாதிரி உள்ளங்கையில் வச்சு அழுத்தினோம்னா நல்லா சூப்பராக நமக்கு பிடி கொழுக்கட்டை ரெடி ஆகிடுங்க. இந்த மாதிரி தான் எல்லாத்தையுமே நம்ம பிடிச்சிக்கணும். நல்லா சூப்பராக இருக்கும். நான் இதே மாதிரி தான் லைட்டாக நெய் தடவிட்டு எல்லா கொழுக்கட்டையும் இந்த மாதிரி பிடிச்சி எடுத்துக்கிட்டேன். எடுத்ததில் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு கரெக்டாக ஒரு 12 போல் கிடச்சது. மீதமுள்ள மாவை சின்னதாக நான் உருண்டை பிடிச்சி வச்சுட்டேன். இப்போ இதை வந்து நம்ம இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கணும். இட்லி பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு நல்லா கொதிக்க விட்ட பிறகு தண்ணியை அதுக்கப்புறம் தான் நம்ம இதை சேர்க்கணும். அதே மாதிரி நீங்கள் ஸ்டீமர் பிளேட் வச்சிங்கன்னா இலையோ இல்லைன்னா ஒரு துணியோ வச்சுட்டு அதுக்கு மேலே கொழுக்கட்டையை வைங்க. அதுக்கு மேலே நான் ஒரு இட்லி பாத்திரத்தில் பேலன்ஸ் உள்ளதை வச்சுட்டு மூடிட்டு நம்ம வந்து இதை வந்து ஒரு கரெக்டாக 15லேருந்து 20 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வேக வைக்கணும். அப்போ தான் கரெக்டாக வெந்து வரும். கரெக்டாக நான் ஒரு 15 நிமிஷத்துக்கு இதை வேக வைக்க போகிறேன். மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 15 நிமிஷம் வேக வச்சோம்னா நம்மளோட அட்டகாசமான பிடி கொழுக்கட்டை ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. சூப்பராக ரெடியாகவும் ஆயிடுச்சு. இதை அப்படியே எடுத்து ஒரு 2 நிமிஷம் ஆற விட்டுறணும். அதுக்கப்புறம் தான் நம்ம சாப்பிட முடியும். சூடாக இருக்கும். 2 நிமிஷத்துக்கு இது ஆறின பிறகு நம்மளோட அருமையான பிடி கொழுக்கட்டை விநாயகர் சதுர்த்திக்காக சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸ் எனக்கு கொடுங்க. இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்துன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். கூடவே இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்துன்னா கீழே ஒரு லைக் பட்டன் இருக்கும், மறக்காமல் அதுக்கு ஒரு லைக் போடுங்க. அம்மா செஃப் சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் அம்மா செஃப் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.